செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட நேற்றைய நாளினுடைய மிக முக்கியமான ஒரு செய்தி மிகவும் ஆழமாக ஆய்வு செய்யப்பட வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் நேற்றைய தினம் இலங்கை இராணுவத்தினர் போலீஸ் மா அதிபரிடம் விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட தங்கம் என்று ஒரு தொகுதி தங்கத்தினை கையளித்திருந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்ததை நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள்.
வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
அவை தொடர்பில் பல சந்தேகங்களும் பல கேள்விகளும் இன்று வரைக்கும் அரசு தரப்பில் தெளிவுபடுத்தப்படாமல் இருக்கின்றது. நேற்றைய தினத்திலே ஓர் அறிக்கை வெளியாகி இருந்தது. யுத்தம் நிலவிய காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தினரால் கைப்பற்றப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி பதில் போலீஸ் மா அதிபரிடம் ஒப்படைக்கப்பட்டதான செய்திதான் நேற்றைய தினம் வெளியாகியது. நேற்றைய தினம் வெளியாகியது போது இது தொடர்பான மேலதிகமான எந்த ஒரு தகவலையும் அரசு சார்பில் வெளியிடவில்லை. அது தொடர்பாக அரசு எந்த ஒரு தகவலையும் வெளிப்படுத்தவும் இல்லை என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மேலதிக செய்தியாக இருக்கின்றது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், mullaitivu புதுக்குடியிருப்பு பகுதியிலே புதைத்து வைக்கப்பட்டிருந்த தங்கத்தை எடுத்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டில் 33 வயதுடைய வர்ணன், அதே போன்று 22 வயதுடைய ரூபன், அதே போன்று 21 வயதுடைய பிரகாஷ் ஆகிய மூவர் 7 வருடங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த மீட்கப்பட்ட தங்கம் mullaitivu நீதிமன்றத்திலே ஒப்படைக்கப்பட்டதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதன் பின்னர் பல தங்கங்கள் மீட்கப்பட்டன, நீதிமன்றத்திலே ஒப்படைக்கப்பட்டன. இவை சட்ட ரீதியாக யுத்தத்தின் பின்னர் இடம்பெற்ற சம்பவமாக இருக்கின்றது. ஆனால் இங்கு அந்த யுத்தம் இடம்பெற்ற போது யுத்தத்தை வழிநடத்தியவர் என்று கூறப்பட்ட sarath fonseka அவர்களுடைய கூற்று அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. அவை தொடர்பில் அரசு கட்டாயம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட பெருந்தொகை தங்கங்கள் கையாடல் செய்யப்பட்டதாக கூட ஒரு குற்றச்சாட்டை sarath fonseka அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தார்கள். அவர் கூறுகின்ற குற்றச்சாட்டு என்னவென்று சொன்னால், இலங்கையின் இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது ஒரு தொகுதி தங்கம் மீட்கப்பட்டது, மீட்கப்பட்ட தங்கம் கையாடல் செய்யப்பட்டது. இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட போது அதனை தொடர்ந்து அதனை நிராகரித்திருந்தார் அப்போதைய அமைச்சராகவும் ராஜபக்சவின் சகோதரருமாக இருந்த basil rajapaksa அவர்கள். அவர் கூறிய கருத்து என்னவென்று சொன்னால், இந்த யுத்தம் இடம்பெற்றது உண்மைதான், அந்த யுத்தத்தில் இடம்பெற்ற போது அந்த தங்கம் மீட்கப்பட்டதும் உண்மைதான். ஆனால் அது தொடர்பில் நாங்கள் பயங்கரவாதிகளிடமிருந்துதான் அந்த தங்கத்தை மீட்டிருந்தோம். அவை தொடர்பில் முறையாக நாங்கள் கூற வேண்டிய அவசியம் இல்லை, அவை தொடர்பில் இப்போது கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியாயின் அதனை அவர்களிடமா கொடுப்பது என்கின்ற ஒரு வினாவை கேட்டிருந்தார். 23,000 விடுதலை புலிகள் அந்த கால பகுதியிலே கொன்றொழிக்கப்பட்டதாகவும் sarath fonseka தான் கூறினார். 23,000 பேரை படுகொலை செய்ததாகவும் ஒப்புதல் வாக்குமூலம் தந்தவர் தான் sarath fonseka. காலப்போக்கிலே இந்த ஒப்புதல் வாக்குமூலங்கள் எல்லாம் தமிழர் தரப்புக்கு மிகவும் முக்கியமாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில் இவற்றை இங்கு பதிவு செய்கின்றோம். இன்னும் ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை வழங்க தவறவில்லை. 40,000 பேர் படுகொலை செய்யப்படவில்லை, 7,000 தொடக்கம் 8,000 பேர் தான் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்கின்ற ஒப்புதல் வாக்குமூலத்தையும் அவர் அங்கு கொடுத்துவிட்டு இப்போது basil rajapaksa தொடர்பான கருத்து தான் மிக முக்கியமாக இருக்கின்றது. இப்போது இருக்கக்கூடிய அரசாங்கம் கூறிய ஒரு குற்றச்சாட்டு, கடந்த ஆட்சியில் இருந்தவர்கள், யுத்தம் இடம்பெற்ற போது ஆட்சியில் இருந்தவர்களுடைய பெரும் தொகை தங்கங்கள் வெளிநாடுகளிலே பதுக்கி வைக்கப்பட்டிருந்தன. பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதோடு பெருந்தொகை பணங்களும் இருக்கின்றன. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அவற்றையெல்லாம் எடுத்து வருவோம் என்றும் கூட அவர்கள் கூறியிருந்தார்கள். அதனையும் இங்கு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ஞாபகப்படுத்தல் மட்டுமல்ல, விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட தங்கம் உண்மையில் எவ்வளவு என்று தெரியாது. ஏன் இவ்வளவு காலமும் யுத்தம் இடம்பெற்று கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளை கடக்க போகின்ற சூழ்நிலையில் இராணுவ வசம் இருந்தது. இவையெல்லாம் பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. இப்போது அரசாங்கம் விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட தங்கம் இராணுவத்தினரிடமிருந்து பதில் போலீஸ் மா அதிபரிடம் வழங்கப்பட்டதாக செய்தி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசு உண்மையில் இந்த விடயத்தை சவாலுக்குட்படுத்துமா அல்லது விசாரணைக்குட்படுத்துமா என்கின்ற கேள்விதான் இங்கு இருக்கின்றது. basil rajapaksa அவர்களுடைய ஒப்புதல் வாக்குமூலம், புலிகள் தங்க நகைகளை முறையான சட்டத்துக்கமைய வைத்திருக்கவில்லை, பயங்கரவாதிகளிடமிருந்து எடுக்கப்பட்ட நகைகளை மீண்டும் பயங்கரவாதிகளிடம் கொடுக்க முடியுமா என்பது தொடர்பில் சட்டம் இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது, விசாரணைகளை நடத்துபவர்கள் ஒரு முடிவை எடுப்பார்கள் என்றார் basil rajapaksa. யுத்தம் நிறைவடைந்த பின்னர் 2010ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு பிரவேசிக்கின்றார் sarath fonseka. அந்த காலப்பகுதியில் sarath fonseka கடுமையான குற்றச்சாட்டுகளை ராஜபக்ச குடும்பத்தின் மீது வைத்த போது ராஜபக்ச குடும்பத்தின் சார்பில் basil rajapaksa இந்த கருத்தை முன்வைக்கின்றார். அது மட்டுமல்லாது அவர் ஒரு விடயத்தை லாவகமாக குறிப்பிடுகின்றார். இதுவும் ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, ராஜபக்ச குடும்பத்தின் மீது வைக்கப்படுகின்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, எனவே இதனை நீங்கள் நம்ப வேண்டாம் என்று கூறிவிட்டு அந்த காலப்பகுதியில் உள்ளக ரீதியாக இராணுவத்துக்கும் sarath fonsecaவுக்கும் இடையில் பல முரண்பாடுகளும் பல முரண்பாடுகள் தொடர்பான விடயங்களும் இடம்பெற்ற போது அவற்றை தீர்த்து வைப்பதற்காக நான் பல முறை sarath fonsecaவுடன் உரையாடி இருக்கின்றேன் என்று குறிப்பிட்டார். இந்த காலப்பகுதியில் தங்கம் விவகாரம் அரசு கையாளுகின்ற போது sarath fonseka அவர்கள் உடனடியாகவே தொடர்பில் கதைக்க வேண்டும். கதைக்க தவறுகின்ற பட்சத்திலே sarath fonseka இந்த விடயத்தில் ஏதோ ஒரு ரகசியத்தை மறைக்கின்றாரா என்கின்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்கின்றது. அரசு நேற்றைய தினம் இராணுவத்தினிடமிருந்த தங்கத்தை பதில் போலீஸ் மா அதிபரிடம் வழங்குகின்ற போது ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தது.
பொதுமக்கள் சார்பில் அடையாளப்படுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் பொருட்களை பொதுமக்களிடம் ஒப்படைக்க உள்ளதாக இலங்கை இராணுவம் தெரிவித்திருக்கு. நீங்க அடையாளப்படுத்தினால் உங்களுடைய தங்கங்களை மீட்டுக் கொள்ள முடியும் என்று. இப்போது சந்தேகத்துக்கு மேலும் சந்தேகம் வலுக்கின்றது. அங்கு மீட்கப்பட்ட தங்கத்துக்கு அன்றைய யுத்த கால பகுதியிலே அனைத்து உடைமைகளையும் இழந்துதான் மக்கள் அந்த யுத்த களமுனையிலிருந்து வெளியேறினார்கள். யுத்தம் தீவிரமடைந்த போதும் உயிர்களோடு மட்டும்தான் பல நூற்றுக்கணக்கான மக்கள் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் வந்தார்கள். அவர்களிடம் எப்படி ஆதாரம் இருக்கும்? என்ன ஆதாரத்தை வைத்து அவர்களிடம் இந்த அரசு வழங்கப் போகின்றது? அல்லது இது தேர்தல் நாடகமாக எடுத்துக்கொள்வதா என்பதிலும் சந்தேகம் இருக்கின்றது. தேர்தல் காலங்களிலே சில விடயங்களை செய்யக்கூடாது என்று கூறுகின்ற போது இந்த காலப்பகுதியில் இந்த விடயம் தேர்தல் சட்டத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்கின்றதா என்கின்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், தேர்தல் காலங்களிலே அரசு சார்பில் என்ன விடயம் இடம்பெற்றாலும் அது அரசினுடைய பிரசார நடவடிக்கையாகத்தான் பார்க்கப்படும். எனவே இப்போதைய இந்த விடயங்கள் என்ன விடயத்தை புலப்படுத்துகிறது என்பதை அரசுதான் வெளிப்படுத்த வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் இப்போதைய சூழ்நிலையில் அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய தங்கம் தொடர்பான செய்தியில் பலர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியிருக்கின்றது. இராணுவத்தினரிடம் கிடைக்கப்பெற்ற தங்கங்கள் இராணுவத்தினரால் மீட்கப்பட்டதா அல்லது அதற்கும் மேலதிகமாக கொடுக்கப்பட்ட தங்கங்கள் எங்கு சென்றன? sarath fonseka யுத்த காலத்தில் வழங்கிய வாக்குறுதியிலே ராஜபக்ச குடும்பத்தின் basil rajapaksa தொடர்பில் நேரடியான குற்றச்சாட்டுக்களை யுத்தம் முடிந்து நாடாளுமன்றம் சென்ற போது அவர் குறிப்பிட்டிருந்தார். அவை தொடர்பில் விசாரணை இடம்பெறுமா அல்லது இப்போது அரசு கூறிய தங்க விவகாரத்தோடு இந்த தங்கத்தை முடிவுக்கு கொண்டு வரப்போகிறதா? sarath fonseka தங்கத்தில் மிக முக்கிய சாட்சியாக இருக்கின்றார். தமிழர்களிடம் தங்கத்தை மீளப் பெறுவதற்கான எந்த ஒரு உத்தரவாதமும் சாட்சியங்களும் இல்லாத சூழ்நிலையில் அரசு உங்களிடம் இருக்கக்கூடிய அடையாளத்தை உறுதிப்படுத்தி பெற்றுக் கொள்ளலாம் என்றால் எப்படி அந்த அடையாளங்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்று இன்று வரையும் கூறவில்லை. வருகின்ற 6ஆம் தேதியின் பின்னர் இந்த தகவல் என்பது ஒரு முடிவுக்கு வந்த தகவலாக இருக்குமா அல்லது 6ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த தகவல் முக்கியம் பெறுமா என்கின்ற சந்தேகமும் பலரிடமும் இருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்தத்தில் இந்த அரசு இந்த விடயத்தை தமிழர்களிடமிருந்து மீட்கப்பட்ட தங்கம் என்பது தமிழர்களிடம் செல்ல வேண்டுமாக இருந்தால் அந்த தங்கத்தை அன்று குறிப்பாக அன்றைய காலப்பகுதியிலே உரையாடப்பட்ட விடயம், லொரி லொரியாக தங்கத்தை ஏற்றி சென்றார்கள். பல விடயங்களை கண்டெய்னர்களில் வெளிநாடுகளுக்கு கொண்டு சென்றார்கள். தங்கம் எல்லாம் கொண்டு செல்லப்பட்டது, பணங்கள் கொண்டு செல்லப்பட்டது என்றெல்லாம் பேசப்பட்டது. அவை தொடர்பில் விசாரணை இடம்பெறுமா அல்லது இந்த தங்க விவகாரத்தை கூறி சிங்கள மக்களை திருப்திப்படுத்தி தமிழ் மக்களையும் சந்தோஷப்படுத்துவதாக நினைத்து அரசு ஒரு தவறு செய்ய போகின்றதா? இந்த தங்கத்தோடு மீட்கப்பட்ட தங்கங்கள் அத்தனையும் உண்மையானதா அல்லது மீட்கப்பட்ட தங்கத்தில் ஏதாவது மாற்றம் இருக்கின்றதா என்று sarath fonseka இது தொடர்பில் வாய் திறப்பாரா அல்லது Sarath Fonsekaவும் மௌனம் காப்பாரா? இது ஒட்டுமொத்தத்தில் தமிழர் தரப்புக்கு என்ன செய்தியை கூறப்போகின்றது? தமிழர் தரப்பின் தங்கங்களில் பல ரகசியங்கள் இன்னும் பேசப்படாமல் இருக்கின்றன. இப்போது கூறப்பட்டது ஒரு சிறு செய்தி மாத்திரமே. அதை தாண்டி பல லட்சக்கணக்கான செய்திகள் என்று மறைந்திருக்கின்றன. இவை தொடர்பில் அரசின் நிலைப்பாடு என்ன? அந்த யுத்தம் இடம்பெற்ற போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ராஜபக்ச குடும்பத்துக்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருந்தது. யுத்தத்தை வழிநடத்திய ராஜபக்ச குடும்பத்துக்கு வலு சேர்த்தவர்களில் இவர்களும் ஒருவர். அப்படியாயின் உங்களுக்கும் இந்த விடயம் தொடர்பில் பேசுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க கூட இதற்கு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கலாம். ராஜபக்ச குடும்பத்தின் சார்பில் என்னிடம் கூறப்பட்டது மீட்கப்பட்ட தங்கங்கள் அத்தனையும் இவ்வளவுதான் என்று. எனவே இந்த தங்கம் என்பது சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. தமிழர்களுடைய ஒவ்வொரு வலியிலும் வேதனையிலும் அவர்களால் சிறுக சிறுக சேமித்து வைத்த ஒரு பொருளாகவே இருக்கின்றது. நீங்கள் விடுதலை புலிகள் என்கின்ற ஒரு சொல்லை சொல்லி இந்த அத்தனை தங்கத்தையும் நீங்கள் மீண்டும் நியாயப்படுத்த முயற்சி செய்வது என்பது மிகவும் ஒரு அபரிதமான அல்லது அபத்தமான செயலாகவே மக்கள் பார்க்கின்றார்கள். எனவே தங்கம் தொடர்பில் இன்னும் ரகசியம் உடைக்கப்படுமா? தங்க விவகாரத்தில் sarath fonseka குற்றம் சாட்டிய basil rajapaksa அமெரிக்காவில் இருக்கின்றார், அவர் அழைக்கப்படுவாரா? அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய பல படை தளபதிகள் தொடர்பிலும் கூட பல விசாரணை இருக்கு, அவர்கள் அழைக்கப்படுவார்களா? எது எவ்வாறு இருந்தாலும் இப்போதைய சூழ்நிலையில் என்ன இடம்பெறும் என்பதை அரசு தெளிவுபடுத்துமா என்கின்ற ஆதங்கமும் ஏக்கமும் பொதுமக்களிடம் இருக்கின்றது என்கின்ற தகவலோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.